நம்மளுடைய சங்கத்தில் வந்து மொதல் மீட்டிங்க்கு வந்தாப்புல karthicbabu. இந்த மீட்டிங் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கோயம்புத்தூர்லேருந்து நமக்காக வந்திருக்காப்புல. அவருடைய சிறப்புரை இது முடிஞ்சோடனே அடுத்தது ஜெயன் ஜெயராமன் ஐயா.
எல்லோருக்கும் வணக்கம். லாஸ்ட் டைம் இந்த மீட்டிங் நடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது போயிட்டு இருந்தது. ஸோ அந்த டைமில் வந்து நிழல் கிரகங்களை பற்றி பேசியிருந்தேன். இப்போது இந்த தடவையும் வந்துட்டு அதே நிழல் கிரகங்களோட நாள் தான் ஓடிட்டு இருக்குது. லாஸ்ட் டைம் திருவாதிரை, இன்றைக்கி மகம். ஸோ எப்போவுமே இது ஒரு நிழல் கிரகங்களை பற்றி பேசுகிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அதை பற்றி பேசிக்கிட்டே போகலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து ஒன் பை ஒன்னாக வரும். அதில் வந்துட்டு உங்களுக்கு சில இம்பார்ட்டண்ட்டான விஷயம் வந்துட்டு ஜானகிராமன் வந்து ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே ஒரு பார்ட் 1 மட்டும் சொல்லிடுங்க, பார்ட் 2 மதியத்துக்கு மேலே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு பாகுபலி மாதிரி தான் இருக்கும், பார்ட் 1 பார்ட் 2. ஏன்னா ராகு கேதுகளை பற்றி பேசும்போது இப்போ கேது வந்து 5ஆம் வீட்டில் இருக்கிறார் அப்படிங்கிறது அர்த்தம். இன்னைக்கு சூரியனோட வீட்டில் சூரியன் கேதுவோடு இருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ நம்ம இன்னைக்கு பேச போகிற டாபிக் வந்து என்னென்னா பாக்யாதிபதியுடன் கேது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி எடுக்க போகிற டாபிக். இதில் ஃபஸ்ட்டு 6 ராசிக்கு மட்டும் பார்ட் 1 நான் சொல்லிக்கிறேன். பார்ட் 2 மதியத்துக்கு மேலே இருக்கும். அப்போ தான் உங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சரிங்களா? ஸோ அதில் அந்த ஒரு சின்ன பார்ட்டுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரோ ஒன்று கொடுக்கணும் இல்லைங்களா? ஸோ அந்த இன்ட்ரோவோட விஷயம் வந்து இன்றைக்கி காலையில் நடந்த சில நிகழ்வுகளை வந்துட்டு எனக்கு நடந்த நிகழ்வுகள் அது அப்படியே அந்த கேதுவோட காரகத்துவம் அப்படியே உங்களுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மீட்டிங் வர்றதுக்கு முன்னாடி என்னோட அந்த டைட்டிலில் வந்துட்டு karthicbabu ஃப்ரம் சென்னை அப்படின்னு அவர் போட்டு விட்டுட்டார். ஜானகிராமன் தான் டைட்டிலில் போட்டு விட்டார். ஆனால் கரெக்டாக நான் சென்னையிலேருந்து தான் நான் வந்தேன், ஓகேங்களா? அதை ஒரு பிரசனம் பார்த்து சொன்னாரா இல்லை எப்படி சொன்னாரா எனக்கு தெரியாது. சென்னையிலேருந்து தான் வந்தேன். சென்னையில் எங்கே போனோன்னா ஐபிசி பக்தி மீடியாவில் வந்துட்டு ஒரு யூடியூப் லைவ் ஜோதிட லைவ் வந்துட்டு கேள்வி பதில் அப்படிங்கிறது பேசணும். ஸோ அதை பேசி முடிச்சுட்டு அப்படியே வந்தாச்சு. Rock Fort Malaikottai express train அடித்து காலையில் 5 மணிக்கு வந்தாச்சு. இந்த கேதுபாவோட நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே வந்தாச்சு, 5 மணிக்கே உள்ளே இறங்கியாச்சு. இறங்கின உடனே ஸ்டார்டிங் நேராக கோயிலுக்கு தான் போகணுங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்தாச்சு. ஏன்னா 5ஆம் இடம் வந்து மந்திரஸ்தானம்னு நம்ம சொல்லுவோம். இது காலச்சக்கரத்துக்கு 5ஆம் வீடு, சூரியனோட வீடு மந்திரஸ்தானம். அந்த கேதுவோட நட்சத்திரம் என்னை இயக்க ஆரம்பிச்சது. ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு ஸ்ரீரங்கம் போகிறோம். போன உடனே டக்குன்னு யானை கிட்ட ஆசீர்வாதம் வாங்குகிறோம். விநாயகர் சதுர்த்தி 4 நாளில் வரப்போகுது, சரிங்களா? ஸோ
இதுல ஸ்ரீரங்கத்து தேவதைகளை வேற பார்த்துட்டு வந்திருக்கீங்களே.
ஆமாங்க. ஸோ அந்த ஒரு யானையோட ஆசீர்வாதம் கிடைச்சது ரொம்ப பிளஸ்ஸிங்காக இருந்தது. அதுக்கப்புறம் ரெடி ஆகிட்டு பக்கத்தில் வந்து காட்டழகிய சிங்கர் திருமால் கோவில் அப்படிங்கிறது இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக நான் போகிறேன். மனித முகமற்ற தெய்வ வழிபாடுங்கிறது தான் கேதுவோட ஒரு முதல் கணக்கு. ஸோ அந்த கணக்கு பிரகாரம் காட்டழகிய சிங்கர் பெருமாள் கோவில் போகிறேன். உண்மையில் அந்த கோயில் ரொம்ப பிளஸ்ஸிங்காக, ப்ளசண்ட்டாக, ரொம்ப சந்தோஷமாக, மன நிறைவாக இருந்தது. ஒரே ஒருத்தர் தான், ஆனால் அந்த ஒரே ஒருத்தர் அந்த கோயில் வந்து மொத்தமாக கோலம் வச்சுக்கிறார். ரொம்ப நல்லா திவ்யமாக இருந்தது. பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டு வந்தாச்சு. சரி, அடுத்தது இந்த கேதுவோட அடுத்த நட்சத்திர புள்ளி பூரம் அப்படிங்கிறது வரும், சரிங்களா? ஸோ இங்கே பார்த்துட்டோம். அடுத்தது நல்ல ஒரு சாப்பாடு பசிக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறப்போ வந்துட்டு சரி பக்கத்தில் ஜம்புகேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு போகிற வழியில் பிக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த இடத்துல ஆட்டோக்காரர் அப்படிங்கிறது ஒரு ரோல் ப்ளே பண்ணுறாரு. அவர் என்ன சொல்றாரு, சார் நீங்கள் பார்த்தசாரதி டிஃபன் ஹோட்டல் கடையில் ரொம்ப நல்லா இருக்கும் சார், ரொம்ப பழைய கடை அது, அங்கே போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னார். அந்த இடத்துல அந்த சனி பகவானுடைய காரகத்துவம் அப்படிங்கிறது ஒர்க் அவுட் ஆகிட்டு இருந்தது. இந்த கேது வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து 8ஆம் இடத்தை வந்துட்டு இயக்கிக்கிட்டே இருப்பார். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா கேது தான் 8 மறைப்பொருள் ரகசியம் அறியும் வீடு. அந்த கேதுவோட நட்சத்திரத்தில் நாதத்தில் வந்துட்டு 8ஆம் வீட்டில் வந்துட்டு சனி பகவான் இருக்கார். ஸோ அவர் கரெக்டாக அந்த குருவோட பார்வையில் ஆட்டோக்காரோட இதில் வந்துட்டு அந்த இடத்த காமிக்கிறார். நல்லா சாப்பிட்றோம், சாப்பிட்டுட்டு அப்படியே சிவன் கோயிலுக்கு போகிறோம். சிவனுக்கும் அங்கே உருவம் கிடையாது, ஆனால் அது வந்துட்டு ஒரு நீர் ஸ்தலம் திருவானைக்காவல் கோவில் அப்படிங்கிறது. ஸோ இன்றைக்கி ஃபுல்லாகவே அந்த கேதுவோட இதிலேயே போயிட்டு இன்றைக்கி நம்ம ஜோதிடத்துக்குள்ளேயே வந்துட்டு கேதுவோட விஷயத்தில் தான் வரோம். கேது தான் வந்து மறைபொருள் அறியும் ரகசியம் வீடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த கேது பாக்யாதிபதியுடன் இணையும் போது என்னென்ன மாதிரிலாம் வரும் அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு செவ்வாயோட கேது, ஓகேங்களா? இதில் மேஷ வீடு ஒரு காம்பினேஷன், விருச்சிக வீடு ஒரு காம்பினேஷன், ரெண்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது, சரிங்களா? மேஷ வீட்டில் வந்துட்டு செவ்வாய் கேது காம்பினேஷன் இருக்குது ஒருத்தர் ஒரு ஜாதகத்துக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அது ஒரு மேஷ லக்னமாகவே இருந்ததுன்னா ரொம்ப சூப்பராக அவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸர்லேயே வந்துட்டு சிபிஐ, க்ரைம் பிரான்ச்சு, ரா டிபார்ட்மெண்ட்டு, அதிலே பெரிய பெரிய லெவலில் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருப்பாங்க. அதில் கான்ஸ்டபிள் வேலையில் இருக்கிறவங்களும் இருப்பாங்க, கமிஷனராகவும் இருப்பாங்க. அது வந்துட்டு நிறைய கிளாரிஃபிகேஷன்ஸ் இருக்குது. அது எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அந்த மேஷ லக்னம் இருக்குல்ல, அந்த லக்னாதிபதி அப்படிங்கிறவர் அங்கே ஆட்சியாக இருக்கார், கூடவே கேதுவும் கனெக்ட் ஆகிருக்கார். ஆனால் அது அவர் குருவோட பார்வையில் இருந்தால் கதை மாறிடும். அதுவே சனியோட கனெக்ட் ஆகியிருந்தாருன்னா, அதாவது சனியோட 3ஆம் பார்வையோ 10ஆம் பார்வையில் கனெக்ட் ஆகிருந்தாருன்னா அவர் ஒரு கான்ஸ்டபிள் லெவலில் இருப்பார். போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயே வேலை செய்கிறவங்களோட ஜாதக அமைப்பில் இப்படி இருக்குது, சரிங்களா? அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் கேது காம்பினேஷன் வந்து மருத்துவத்திலேயும் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய படிநிலைகள் இருக்குது, சரிங்களா? மருத்துவமும் செவ்வாயோட இதுக்குள்ளே வரும். அதில் வந்துட்டு கம்ப்யூட்டர் லெவலில் இருந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு சிஸ்டரில் ஒர்க் பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் ஸ்ட்ரெச்சர் தள்ளுறவங்க, இந்த மாதிரி நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்குது, ஓகேங்களா? அந்த நீச சந்திரனோட இது வரும்போது அந்த மாதிரி நிலையும் வரும். ஸோ இதில் நிறைய படிநிலைகளை இது ஒரு படிநிலை. இப்போ இதுவே அந்த இடத்துல சுக்கிரனும் சேர்ந்து இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு ஃபேமஸ் பிளாஸ்டிக் சர்ஜனாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது நான் பார்த்த ஜாதகங்களை நான் அனுபவித்து ஆராய்ச்சி பண்ணி நோட் பண்ணி வச்சுருக்கேன். இதுவே குருவோட பார்வையில் இருக்காருன்னா அவர் பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வச்சு ரன் பண்ணுறவங்களா இருக்காங்க. கேதுனா வந்து பார்த்திங்கன்னா நுண்ணியமான நுணுக்கமான வேலைப்பாடுகள் செய்யக்கூடிய ஒரு மனிதராக கண்டிப்பாக நிச்சயமாக அவர் இருப்பார். அது மேஷத்தில் இருக்கிற செவ்வாய் கேதுனா இந்த காம்பினேஷன்லாம் வரும்.
ஓகேங்களா? ஸோ இது ஒரு ஷார்ட் நோட். மேசத்தில் இருக்கிறது சொல்லியிருக்கோம். அதில் 2 டிபார்ட்மெண்ட் மட்டும் பேசியிருக்கேன். போலீஸ், ரா, கிரைம் பிரான்ச்சு, சிபிஐ இந்த டிபார்ட்மெண்ட் வரும். இன்னொன்று டாக்டரை சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? இனி அடுத்தது ரிஷபத்தில் சுக்கிரன் கேது காம்பினேஷன். ஓகேங்களா? இப்போது இது வந்து என்ன சொல்லுவாங்க, இது கால சக்கரத்துக்கு 2வது வீடு தனஸ்தானம். சுக்கிரன்னா மனைவியை குறிப்பிடக்கூடியவர், முக்கியமானது அந்த கலசரக்காரன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ இந்த சுக்கிரன் கூட கேது காம்பினேஷன் ஆகும்போது அப்போ அந்த இல்லறத்தில் வந்து தாம்பத்தியம் சுகிக்குமா சுகிக்காதா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு டவுட் ஆகும். ஏன்னா கேதுனா தடை அப்படின்னு நம்ம நினச்சிக்குவோம். பட் என்றைக்குமே நல்லா ஒரு விஷயம் கவனிச்சுக்கோங்க, வீடு கொடுத்தவர் பலமாக இருக்கிறார் அப்படின்னா அவங்க ஒய்ஃப் கூட ரொம்ப சந்தோஷமாக சூப்பரமாக அந்யோன்யமாக குடும்பம் நடத்திட்டு இருப்பாங்க. ஈவன் சின்ன சின்ன விஷயத்தில் கூட கவனித்து செய்வாங்க. அது என்ன வேணாலும் இருக்கட்டும், சமையலாகவும் இருக்கட்டும், இல்லை செல்லாபமாகவும் இருக்கட்டும், எல்லாமே நல்லாவே சூப்பராக செய்வாங்க. சரிங்களா? ஸோ அந்த குடும்பத்தில் வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு கணவன் மனைவி அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கண் பார்வையிலே வந்துட்டு எல்லாமே நடந்துட்டு போகும். ஒரு காஃபி அப்படின்னு சொன்னால் கூட அதை பார்க்கும்போதே வந்து புரிஞ்சுக்குவாங்க. எனக்கு இந்த மொமெண்ட்டில் காஃபி வேணும், இந்த மொமெண்ட்டில் டிஃபன் வேணும் அப்படின்னு அந்த புரிஞ்சுக்குவாங்க. அந்த புரிஞ்சுக்கிற பக்குவம் அப்படிங்கிறது நிச்சயமாக வரும். ஏன்னா சுக்கிரனோட கேது காம்பினேஷன் 2ஆம் வீட்டில் இருந்தால் நேராக 8ஆம் பார்வையில் உழுகும். ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப அழகாக செய்வாங்க. அடுத்தது புதன் கேது காம்பினேஷன். இது மிதுன வீட்டோட புதன் கேது காம்பினேஷன். சரிங்களா? புதன் வந்துட்டு கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு. இப்போ இருக்கிற ஸ்மார்ட் ஃபோனில் வந்து டேப்லெட்டு, 4G, 5G, 6G, இனி அடுத்தடுத்து என்ன டெவலப்மெண்ட்ஸ் இருக்கோ, ஏஐ டெக்னாலஜி, இது எல்லாமே என்னென்ன டெவலப்மெண்ட் இருக்கோ எல்லாத்தையும் வந்துட்டு ஆப்ரேட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துட்டு கேது வந்து இன்டர்ஃபியர் பண்ணுவார். அதில் நுணுக்கத்துக்குள்ளே நுணுக்கம் அப்படிங்கிற மாதிரி போவாங்க. ஈவன் ஜோதிடத்துலேயும் சரி, அவங்களோட விண்வெளி ஆராய்ச்சி துறையும் சரி, சயின்ஸும் சரி, இது எல்லாமே வந்து ரொம்ப டீப்பாக வந்து அனாலிசிஸ் பண்ணுவாங்க. ஜோதிடர்களே வந்துட்டு இந்த புதன் கேது காம்பினேஷன் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அக்யூரேட்டாக உள்ளுக்குள்ளே போய் ஜாதகருக்கு பலன் சொல்லி போட்டு ஒரு 2 நாள் டைம் எடுத்து பார்க்குற ஜோதிடர்கள் கூட நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். இந்த புதன் கேது காம்பினேஷன் வரும்போது ரொம்ப பொறுமையாக நிதானமாக நிறுத்தி சொல்லுவாங்க. சரிங்களா? ரொம்ப நல்லாவும் இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த ஜாதகர், அந்த ஜோதிடர் அந்த ஜாதகருக்கு நல்ல விதமாக வழிகாட்டக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது, பணத்தை தாண்டி அவருடைய வேலைகளை வந்துட்டு ரொம்ப இழுத்து போட்டு கடைசி வரைக்கும் கைட்லைன்ஸ் பண்ணிகிட்டே இருப்பார் அவர். சும்மா நம்ம நார்மலாக வந்து ஒருத்தர் ஜாதகம் பார்க்குறாங்க அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம், அந்த மொமெண்ட்டில் ஒரு 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ பேசிட்டு, அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு அவங்கள வந்து வழி அனுப்பணும், அதுக்கப்புறம் நம்ம மறந்துடுவோம். ஆனால் இந்த ஜோதிடர் ஒரு தடவை ஜாதகம் பார்க்க வந்தாலும் 2 வருஷம் இருக்கா 3 வருஷம் இருக்கா ஃபாலோ பண்ணுவாங்க. கஸ்டமர் நம்ம சொன்ன பலன்கள் எப்படி போயிருக்குது, உண்மையிலேயே நல்லா இருக்காங்களா அப்படின்னு செய்வாங்க. எனக்கு அந்த காம்பினேஷன் இருக்குது, திரிகோணத்தில் வரும், கேந்திரத்துலேயும் கனெக்ட் ஆகும். ஸோ அதனால் அந்த வேலைகள் நான் செய்வேன். ஸோ கொஞ்சம் ஆராய்ச்சி அப்படிங்கிறது போகும், நம்ம எவ்வளோ தூரம் அக்யூரசி போயிருக்குன்னு. ஏன்னா எல்லாருமே இன்றைக்கி ஜனங்க வந்து பார்த்திங்கன்னா மறந்துடுவாங்க. எனக்கு நல்லா நடந்தால் ஓகே அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லக்கூட மாட்டாங்க. ஆனால் கெட்ட நடந்தால் மட்டும் உடனே நம்ம கூப்பிட்டு ஃபாலோ பண்ணுவாங்க. சார் என்ன சார் நீங்கள் சொன்னது நடக்கவே இல்லை சார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ அப்போ அதையும் நம்ம பார்ப்போம். இந்த புதன் கேது வரும்போது சில தடைகளை கொடுத்தாலும் அந்த ஆராய்ச்சி மனப்பான்மை வந்து பெரிய லெவலில் ஹிட் ஆகி போகும். இதுக்கு வந்துட்டு ஒரு சூப்பரான காம்பினேஷன்ஸ் வந்து அது புதன் கேது காம்பினேஷன் ரொம்ப மைண்டாக. ஆனால் எந்த ஒரு அது ஆட்சியாக இருக்கணும், நல்லா கவனிச்சுக்கோங்க இதில், சரிங்களா? அடுத்தது கடகத்தில் சந்திரன் கேது. இந்த நிறைய பேர் கோயிலில் அன்னதானம் பண்ணுறது நீங்கள் கவனித்து பார்த்துருக்கீங்களா? அவங்களோட ஜாதக அமைப்பில் பாருங்கள், சந்திரன் கேது காம்பினேஷன் இருக்கும், சந்திரன் ஆட்சியாக இருக்கும், அந்த சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கும். இப்படி தான் கிடையாது, கண்ணாபின்னா அன்னதானம் பண்ணுவாங்க. ஏதோ ஒருத்தர் வந்துட்டு யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி சார் இந்த கோயிலில் விசேஷம் வருது சார், நீங்கள் டொனேஷன் பண்ணுங்க சார்னா அரிசி அன்னதானம் பண்ணுவாங்க, பருப்பு அன்னதானம் பண்ணுவாங்க, எண்ணெய் வாங்கி கொடுக்குறது, மளிகை சாமான் வாங்கி கொடுக்குறது, அது இதுன்னு ஏகத்துக்கும் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த சாப்பாடு விஷயத்தில் மட்டும் அவங்கள யாருக்குமே இது பண்ண முடியாது. அதே மாதிரி தாயின் அன்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு பிறருக்கு சேவை செய்யக்கூடிய அமைப்பில் தான் அவங்க அம்மா இருப்பாங்க. அது வந்து குடும்பத்துக்கு அந்த சேவை அப்படி கிடைக்கிறது வந்துட்டு கொஸ்டின் மார்க்கு தான், ஓகேங்களா? ஏன்னா வளர்பிறை சந்திரன் வந்துட்டு பிறருக்காக சேவை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருப்பாங்க. அதனால தான் அரசியல்லையும் சரி ஆன்மீகத்திலையும் சரி அவங்கள தான் ரொம்ப லீடிங்கில் போயிட்டு இருப்பாங்க. இதில் வந்துட்டு குடும்பத்துக்கு யூஸ் ஆகிறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப கம்மி. கவனிங்க, சந்திரன் கேது காம்பினேஷன் வரும்போது இந்த ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்குது. ஸோ இதையும் கவனிச்சுக்கோங்க. அடுத்தது சூரியன் கேது. இப்போ உண்மையிலேயே சூரியன் கேது வந்துட்டு சிம்ம வீட்டில் தான் இருக்காங்க, சரிங்களா? இப்போ இந்த சூரியன் கேது காம்பினேஷன் என்ன பண்ணும்? அரசியல் தலைவர்களை வந்துட்டு கொஞ்சம் தப்பு தாளங்கள் போட வைக்கும், தவறுதலாக பேச வைக்கும், அதிகார துஷ்பிரயோகம் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிக்கும். ரீசெண்டாக நீங்கள் சமீபத்தில் நீங்கள் நடந்த சில கொலை வழக்குகளும் சரி, ஏதோ ஒரு ஆர்டர் யார் போட்டாங்கன்னே தெரியாது, யாரோ ஒருத்தர் விசாரிக்க போய் சிவகங்கை மாவட்டம் அந்த மடப்புரம் காளியம்மன் கோயிலில் வந்து அந்த காவலாளி இறந்துட்டார். இன்றைக்கி வரைக்கும் யார் அந்த சாரு அப்படிங்கிறது இன்றைக்கி வரைக்குமே தெரியாது. கேதுன்னு தெரிய வைக்காது. அதிகாரத்துக்கு கூட சூரியனோட கனெக்ட் ஆகிறப்போ சொல்லவே சொல்ல வைக்காது. கடைசி வரைக்கும் இது வெளியும் வராது, ஆராய்ச்சியிலேயே போய் உட்காந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா கேது வந்து காலச்சக்கரத்தோட 8ஆம் வீட்டில் வந்து அவங்க தான் உச்சம் பெறாரு. அப்போ உச்சம் பெற அந்த விருச்சிக வீடு செவ்வாய் வந்து மறைப்பொருள் அறிவு மறைஞ்சே தான் வைக்க வைக்கும். அதிகாரத்தை வந்து அப்படியே கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டு வெளியில் சொல்லவே விடாது. இந்த சூரியன் கேது காம்பினேஷன் வரும்போது இந்த பஞ்சாயத்து வரும். ஆனால் அட் the same time அந்த குருவோட பார்வையில் வந்துட்டு ராகு இருக்கிறதுனால அதை எடுக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் அப்படிங்கிறது என்றைக்குமே நடந்துகிட்டே இருக்கும். பட் இங்கே சூரியன் அப்படிங்கிற ஒரு ஆட்சியாக இருக்கிறதுனால அதிகாரத்தை தாண்டி ஒரு சில விஷயங்கள் நமக்கு வெளியில் வராமலேயே போயிடும். இன்றைக்கி வரைக்கும் அந்த கேஸ் நடந்துட்டு இருக்குது. யாருமே இன்றைக்கி சிபிஐ குற்றப்பத்திரிகை என்ன வேணாலும் தாக்கல் பண்ணலாம். ஆனால் யார் ஆர்டர் போட்ட சார் அப்படிங்கிறது இப்போவும் வராது, இனிமேலும் வர வாய்ப்பு இல்லை, சரிங்களா? இது உண்மையிலேயே இப்படி தான் நடக்க போகுது. எதிர்காலத்தை ப்ரெடிக்ட் பண்ணுறதால ஜோதிடம் இப்போவே நான் சொல்லிக்கிறேன், அந்த சார் பேர் கண்டிப்பாக வெளியே வரவே வராது, சரிங்களா? இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நடந்த வழக்கம் இப்படி தான் வரும். இந்த சூரியனோட கேது காம்பினேஷன் ஆகிறப்போ இந்த பஞ்சாயத்து அப்படிங்கிறது இருக்குது. அடுத்தது புதனோட கேது கன்னியோட வீட்டில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் வித்தியாசமான புதன் கேது காம்பினேஷன் கன்னி வீடு. இப்போ இவங்க என்ன பண்ணணும்னா, மக்களுக்கும் அரசுக்கும் பாலமாக இருக்கக்கூடிய ஒரு தலைமைச் செயலதிகாரி, ஒரு செக்ரட்டரியல் ஜாபில் இருக்கவங்க, செயலாளரில் இருக்கவங்க, கட்சியில் மாவட்ட செயலாளர் இருக்கவங்க, கட்சிக்கு பின்னாடி வேலை செய்கிறவங்க, இவங்கெல்லாம் இந்த புதன் கேது காம்பினேஷன்லாம் வந்துடுவாங்க. இவங்க எழுதுகிற அந்த டைலாக்ஸ், அதுக்கப்புறம் இந்த ப்ரெஸ் மீட்டில் பேசுகிறது, இது எல்லாமே எழுதி தரது எல்லாமே இவங்க தான். ராஜா வெறும் முன்னாடி நின்று வெறும் குரல் மட்டும்தான் கொடுப்பாரு, பின்னாடி இயக்கிட்டு இருக்கிறது புதன் தான். அந்த புதன் வந்துட்டு பார்த்திங்கன்னா மதியூக மந்திரி அப்படிங்கிற மாதிரி செயல்படுவார் அவர். இப்போ அந்த புதனோட கேது கனெக்ட் ஆகி கன்னி வீட்டில் இருந்ததுன்னா அவர் கண்டிப்பாக வந்து 12ஆம் வீட்டோட தொடர்பு கொள்வார். சரிங்களா? செவ்வாய் வந்து நேரடியாக மோதும், ஓகேங்களா? பட் புதன் கேது நேரடியாக மோதாது. வார்த்தையாலேயே ஒருத்தனை கொல்ல வைக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கொல்ல வைக்க முடியும். அதுக்கு அந்த புதன் கேது காம்பினேஷன் கன்னி வீடு வந்து கண்டிப்பாக வந்து செய்யும். ஒருத்தர் வந்து தடம் தெரியாமல் அழிக்கிறது அப்படிங்கிறது வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் பண்ணி டோட்டலாக காலி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இந்த கன்னி புதன் கேது கண்டிப்பாக செய்யும். இது நம்ம நிறைய ஜாதகங்கள் நம்ம ஆய்வு பண்ணும்போது நிறைய பொலிட்டிஷியன்ஸ் ஜாதகம் வரும். அந்த பொலிட்டிஷியனில் கீழே இருக்கவங்களாம் வருவாங்க. அவங்களோட ஜாதகத்திலலாம் பார்க்கும்போது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டது. ஸோ வாய்ப்பளித்த இந்த கருத்தரங்குக்கு மிக்க நன்றி. பார்ட் 2 வந்துட்டு கண்டிப்பாக மதியம் மேலே வரும், வெயிட் பண்ணுங்கள், சொல்கிறேன். வணக்கம்.